ஹலோ ஆல், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சில யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், இந்த கண்ணாடி டப்பாலாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கண்ணாடி கண்டெய்னர்லாம் வந்து எல்லா மசாலுமே வந்து ஒரே மாதிரியே இருக்கும். வெளியில் தெரியும், ஆனாலும் ஒரே மாதிரியே இருக்கும். இதுக்கு சொல்யூஷன் என்னென்னா, இந்த மாதிரி சாம்பார் பொடி, இந்த மாதிரி எல்லா பேக்கெட்டில் வர பொடி, எல்லா மசாலா ச பேக்கெட் நேம் எல்லாம் அப்படியே வந்து ஒரு நல்ல ஒரு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி அதை செலோடேப் வச்சு பேஸ்ட் பண்ணிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். உங்களுக்கு என்ன பொடிங்கிறது வந்து அப்பட்டமாக நல்லா தெரியும். டிப்ஸ் நம்பர் டூ, வெயில் காலம் வந்துருச்சு. எறும்பு வந்து எல்லா இடத்துலையும் ரொம்பவே சீக்கிரமே வந்துடும். இந்த சர்க்கரையில் சொல்லவே வேணாம், அவ்வளோ சீக்கிரம் வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்கு வந்து ஒரே நாலே நாலு கிராம்பை வந்து இந்த சர்க்கரையில் போட்டு வச்சிங்கன்னா அந்த வாசத்துக்கு எந்த வித எறும்பும் வராது, சர்க்கரையும் பாதுகாப்பாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் மூணு, கடலைப்பருப்பை பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ண முடியாது, ஈஸியாக வந்து வண்டு வந்துடும். அதுக்குன்னு இவ்வளோ அளவு கூட ஸ்டோர் பண்ண முடியாது, ஈஸியாக வண்டு வந்துடுது. அதை தவிர்க்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு மிளகாவை இதுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா வண்டு வர பிரச்சனைலேருந்து ஈஸியாக சொல்யூஷன் கிடைக்கும். உங்களுக்கு இதுவும் பாதுகாப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் நாலு, நம்ம பொதுவாக ச கல்லுப்பை வந்து கையில் எடுத்து போட்டுருவோம். ஆனால் சால்ட்டு உப்பை ஏதாச்சும் ஸ்பூனில் தான் எடுத்து போடுவோம். கொஞ்சம் அப்படியே உதிரி உதிரியாக இருக்கிறதா ஸ்பூனில் எடுத்து போடுவோம். அது சில்வர் ஸ்பூன் போடுறப்ப இந்த மாதிரி பாருங்கள், துரு ஃபங்கஸ் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அந்த துரு வந்து நம்ம உடம்புக்குள்ளே போனால் அதுவும் கெட்டது. இதை சொல்யூஷன் பண்ணுறதுக்கு இதை வாஷ் பண்ணி போட்டாலுமே எப்படியாச்சும் ஈரம் கொஞ்சம் பட்டாலுமே இந்த மாதிரி வந்து துரு ஃபார்ம் ஆயிடும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி உடன் ஸ்பூன் யூஸ் பண்ணி பாருங்கள். உடன் ஸ்பூனில் நீங்கள் போடுறப்ப துருவும் பிடிக்காது, உங்களுக்கு போடுறவும் நல்லா வந்து ஃப்ளெக்சிபிளாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டிப்ஸ் நம்பர் அஞ்சு, பொதுவாக நம்ம சமையல் அறையில் வந்து இந்த மாதிரி பழைய துணிங்களோ யூஸ் பண்ண துணிங்களோ யூஸ் பண்ணுவோம். அது கொஞ்ச நாளில் சீக்கிரமே ஃபேட் ஆகிடும், ரொம்ப அசிங்கமாகவும் இருக்கும், கிச்சன் லுக்கே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை யூஸ் பண்ணி பாருங்கள். வெறும் முப்பது ரூபா தான், ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. இதை யூஸ் பண்ணிங்கன்னா கிச்சன் லுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஆறு, இது பொதுவாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கிறப்ப ரெண்டு பாதியாக கட் பண்ணி வேக வச்சிங்கன்னா அந்த உரிக்கிறப்ப உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் முழுசாக வேக வைக்கிறத விட இது ஈஸியாகவே இருக்கும். சுலபமாக சுலபமாக வந்து இது ஈஸியாக உறிஞ்சு வந்துடும். பாருங்க, அஞ்சு நிமிஷத்தில் உரிச்சாச்சு. டிப்ஸ் நம்பர் ஏழு, இந்த மாதிரி ஃப்ரீசரில் வைக்கிற பொருளெல்லாம் எடுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் வச்சு பாருங்கள். ரொம்ப ஒட்டாது, கீழே அப்படியே ரொம்ப பேஸ்ட் ஆகாது. எப்போ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். டிப்ஸ் நம்பர் எட்டு, பூரிக்கு மாவு பிணைக்கிறப்ப கண்டமணிக்கு ரொம்ப கொல கொலன்னு பிசைஞ்சிருவோம். ரெண்டு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணி போட்டு பிசைஞ்சு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வரும். பூரி வந்து நல்லா சூப்பராக உப்பி வரும். டிப்ஸ் நம்பர் ஒம்பது, இந்த எண்ணெய் பேக்கெட்டை நம்ம கட் பண்ணி போடுறப்ப எண்ணெய் பேக்கெட்டில் மிச்சம் எண்ணெய் வரவே வராது. பாதி நேரம் நிற்போம், பாதி நேரம் அப்படியே கவுத்து வச்சுருப்போம். அதை தவிர்க்கிறதுக்கு அந்த எண்ணெய் ஊற்றுற ஆப்போசிட் டேரக்ஷன் இந்த மூணு மாதிரி மூணு கட்டிங் அந்த கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் உள்ளே இருந்தாலும் அப்படியே சூப்பராக வடிஞ்சு வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே கொஞ்சம் நேரம் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுலபமாக வந்துடும். இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
டிப் நம்பர் பத்து, இந்த மாதிரி பூரி போடுறப்ப பூரியில் வந்து எண்ணெய் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த எண்ணெய் உள்ளே வந்து பூந்துக்கும். உள்ளே பூந்துக்குச்சுன்னா நம்மளுக்கு பூரி சாப்பிட்ற சாப்பிட்ற திகட்டுற மாதிரி ஆகிடும். அதுக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த பூரி போடுற எண்ணெயில் ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட்டு உப்பை சேர்த்துக்கங்க. ரொம்ப பூரியில் உப்பெல்லாம் கரிக்காது. மற்றபடி பூரியில் எண்ணெயெல்லாம் பூராமல் நல்லா சூப்பராகவே இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா பூரியும் நல்லா உப்பி வரும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். அந்த பூரிக்கும் இந்த பூரிக்கும் வித்தியாசம் தெரியும். எண்ணெய் ரொம்ப பூராமல் சூப்பராக நல்ல பூரி வந்து சூப்பராகவே இருக்கும். உப்பெல்லாம் கரிக்காது, ரொம்ப நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூவாக பார்க்கணுன்னா என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.